கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் நகர் பகுதியில் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வீணாகி வருவதும் அதே குடிநீர் குழாயில் சாக்கடை நீர் கலந்து வீடுகளுக்கு தண்ணீர் செல்வதால் பொதுமக்கள் கவலையடைந்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி சார்பில் நாகர்கோவில் நகரம் முழுவதும் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதில் நாகர்கோவில் மையப்பகுதியான பொதுப்பணித்துறை சாலையில் பல இடங்களில் குடிநீர் உடைப்பு ஏற்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமாகியும் நாகர்கோயில் மாநகராட்சி நிர்வாகம் அதனை சரி செய்ய முன்வரவில்லை. குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வீணாகி செல்வதும் அதே குடிநீர் குழாய் சாக்கடை வழியாக அமைத்து இருப்பதால் சாக்கடை தண்ணீரும் குடிநீரில் கலந்து வீடுகளுக்கு உள்ள தண்ணீர் சுகாதாரமற்ற நிலையில் வருவதால் தொற்று வியாதிகள் ஏற்படும் அச்சம் வீடுகளில் உள்ள மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. தொற்று வியாதிகளை வீடுகளுக்கு அனுப்பி வைக்கும் ஒரே மாநகராட்சி நிர்வாகம் நாகர்கோவில் மாநகராட்சி திமுக நிர்வாகத்தின் சாதனை சோதனையில் பொதுமக்கள் உள்ளனர்.